வணக்க நண்பர்களே, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னென்னா, அதங்கோடு மாயா கிருஷ்ண சுவாமி வித்யாலயாவில் நடைபெற்ற கலை நிகழ்ச்சியில் பள்ளி மாணவர்கள் தற்காப்பு கலையை அழகாக மேடையில் அரங்கேற்றினர். அந்த வீடியோவை நம்ம பார்த்து மகிழலாம். அது மட்டுமல்லாமல் ப்ரீகேஜியிலிருந்து பத்தாம் வகுப்பு வரையிலான அட்மிஷன் நடைபெற்று வருகிறது. அட்மிஷன் வேண்டும் என்பவர்கள் பள்ளி பொறுப்பாளர்களை அணுகலாம். மத்திய அரசின் அங்கீகாரம் பெற்ற பாடத்திட்டத்துடன் நல்ல திறமையான ஆசிரியர்களை வைத்து மாணவர்களுக்கு பாடம் கற்றுக் கொடுக்கப்படுகிறது. குறைந்த கட்டணத்தில் தரமான கல்வி பயிற்றுவிக்கப்படுகிறது. வாங்க நண்பர்களே, வீடியோவுக்குள் செல்லலாம்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். முக்கியமாக மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.